தோற்கிறோம், அடுத்தவர்கள் தோற்கடிக்கிறார்கள், அவர்களால் தான் நான் தோற்றேன் என்று சொல்கிறோம். சொல்லுவதனால் சில சலுகைகள் நமக்கு கிடைக்கிறது. நிம்மதியான தூக்கம் கூட சில நேரங்களில் வந்துவிடும். ஆனால் அது உண்மையான தூக்கம் அல்ல. சிந்தனை எது தெரியுமா? நாம் தோற்பதற்கு நாம் தான் மறைமுகத்தில் ஏதோ காரணமாக இருக்கிறோம். இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் என் மூத்தோன் சொன்னான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் சந்தேகம் வராதது ஏன்? இப்படி கேட்கிறான் ரூமி. யக்ஷனுக்கும் தர்மனுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் கேள்வி பதில்களில் 120 கேள்விகளும் 120 பதில்களும் உண்டு. புத்தகம் இருக்கான்னு தேடி பார்த்து படிச்சுட்டு கடந்துருங்க.